இ பாவம் பரிதாபம்ன்னு பறையா நாட்கள் நிறைய உண்டான ஓடங்கைய நாள விட நான் அதுக்கு சொல்லலப்பா நம்ம நாட்டுல எவ்வளவோ வள்ளல்கள் இருக்காங்க கத்திருந்த மேதைகள் இருக்கிறாங்க இவங்க நிலைமைய அவங்க கிட்ட எடுத்து சொல்லி இவங்களுக்கு உதவி அவங்க கிட்ட எதிர்பார்த்தாங்க யாரே தாரே ஞானம் பிளாட்ஃபார்ம் ஆட்சிகள் அத்தனை பேரும் ஒண்ணு மூடி ஒரு திபெஷம் ஒரு பெரியாரை கண்டு எங்களை கஷ்டம் எல்லாம் வரைஞ்சோம் ஆ யார எங்கு வரைஞ்ச அறியும் சொன்னார் ஏரா நீ தேசத்தை எண்ட அறியல குடும் ஞான் கண்காணிப்புன்னு வரைஞ்சு ஆரே தேங்காயா கையில் எடுத்து கொடுக்க அர்த்தமாயோ இந்த தமிழும் வரணும் இல்ல ஏதாவது வியாபாரம் கெட்டு கடைட்டேந்தா ஜோதி ஊருக்கு போலியோ இல்லப்பா நான் கொஞ்ச நாளைக்கு எங்கேயும் நடப்பதில இருந்த நீங்க பிளாட்ஃபார்ம் தாளம் மாறி போச்சு தாழம்

எனக்கு சாய கோசு மூணு ரூபாய் பாக்கியம் இன்னும் இருந்தால் முப்பது ரூபாய் கடன் ஆகும் அடு இருந்து எந்த பிரயோஜனம் போறதே கரெக்டான மனுஷன் செத்தால் கஷ்டமில்லா கடன் இல்ல வருத்தம் இல்ல ஒண்ணும் இல்ல போட்டடா திங்கடா காட்டி வரும் இரு பாதியில வந்துட்டேன் ராசா வந்தாச்சு ராசாத்தியெல்லாம் எதுக்கு நடந்துக்கோமா ஒரே

கிரேல் பார்வேர் வந்த பாம்பே संदीप ராகவேல அந்த தயாரா சரி பற்கறியா ஓ ராசாத்தி யார் வந்தா பாத்தியா ஓ மாமண்டி கம்பையில இருந்து வந்திருக்கா ஆமா கவுன் சாக்லேட் கவுன் எல்லாம் வாங்கி பவுடர் லூசா என்ன லூஸ் பாஸ் இங்க வந்தா இல்லப்பா சும்மா ஹஸ்பண்ட் கிட்ட அது பாம்பே கிட்ட இங்கிலீஷ் பேசி பேசி லாங்குவேஜ் மாறி போச்சு ஆனா கூட கிச்சன்ல தமிழ் வாழ்கோ எழுதி வச்சுடா அப்படியே தெரியும் ஆன்ட்டி எனக்கு தொரைகிட்டே லீவ் கம்மி மேரேஜ் பண்ணி போய்ட்டு ஸ்டார்ட் பண்ணனும் அதுக்காக என்ன நாளைக்கே கல்யாணத்தை வச்சிருக்கோம் வச்சிருவோம் உக்காரு உக்காரு என்னோட பேகாமல் நிற்கா வர மாதிரி நீ சாயா வாங்கிக்கோ மாமன்னு இருக்கோம் வேற வேலை எனக்குல்ல நீ போய் வாங்கிக்கோ ஹார்ட்டா இருக்கு சாயா ஹாயே நாங்க சமயத்துல வந்தேன் நான் உங்களுக்கு சாயா வரணும் எந்த ஆயா தீ உடுக்கலாத சாயம் ஆயும் இந்த சொன்னே ஆண்டியும் அண்ட் கட்டம் வந்துட்டு

கல்யாணம் செய்து கொடுக்கும்னு சொல்லி என்ன அடிச்சு விரட்டது நீ சும்மா இருக்கியா அவங்க சொன்னா சொல்லிட்டு போகட்டும் நான் கழுத்து நீட்டினா தானே கல்யாணம் ஏய் நின் அம்ம ஒரு பயங்கர பத்திரகாளியானோ அது எதை சொன்னாலும் சாதிக்கும் ராஜாஜி ரெண்டு பொண்ணு நான் தேர்ச்சி ஆயிட்டு ஒரு முடிவுக்கு வந்தோம் என்னையா முடிவு இந்த பொண்ணே நானும் நீயும் ஜாலி ஆயிட்டு திரிஞ்சை உலகம் தன்னை கடைசி ஆயிட்டு ஒரு முறை கண்டு ஒரே ஒரு முறை கண்டு

பாடுபட்டு திருத்த முயற்சி செய்தேன் அந்த அயோக்கியாட்டம் திருட்டு குட்டிகள்

முதல்ல <laughs> <laughs> <laughs>

சந்திரமண்டலத்துக்கு போன மனசு கூட சௌக்கியமா திரும்பி வந்துடுறான் காஷ்மீருக்கு போன நான் திரும்பி வர மாட்டேன்னா அதுக்குள்ள என்னமோ நீங்க கவலைப்பட்டு இப்படி ஆயிட்டீங்க எல்லாம் ஒன்னாலதான்ப்பா

அவ네 பொறுவே இருக்கிறாரேன்னு பாக்குறீங்களா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு네. இவன் ரொம்ப புத்திசாலி. ஆனா பேச வராது உண்மை வாங்கம்மா. சார் இந்த புள்ள காணாம போனதிலிருந்து ராத்திரி பகலா